வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. அமர் பிரசாத் ரெட்டிக்கு குண்டாஸ் ரெடி ஆகிட்டு வருவதாகவும் விரைவில் வேகமாக அது முயற்சிகள் நடைபெற்று இருக்கிறதாக ஒரு தகவல். அதை முறியடிக்க bjp என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க ஒன்று. ரெண்டாவது அங்கித் திவாரி விஷயம். அங்கித் திவாரி விஷயத்தை தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை இவ்வளவு உடும்புப்பிடியாக பிடிச்சிருக்கும் போது ஏற்கனவே அந்த ஓசோன் லைஃப் ஸ்பேஸில் மாட்டினார்ல பீட்டர், 450 கோடி வந்து முறையாக இங்கே இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளுக்கு போயிருக்குது. அப்போ ஏற்கனவே அங்கித் திவாரிங்கிற அமலாக்கத்துறைக்கு நீங்கள் செக் வச்சீங்கன்னா உங்களை நோக்கி நிறைய செக்கு அமலாக்கத்துறை வைக்கும். இந்த பிரச்சனை பெரிய பஞ்சாயத்து ஆயிட்டு இருக்கு. நிறைய பேருடைய தொலைபேசி உரையாடல்களை அமலாக்கத்துறை எடுத்திருக்காங்க. அதனால எந்த நேரத்திலும் அமலாக்கத்துறை வேகம் எடுக்கலாம். ஒரு பக்கம் அங்கித் திவாரியை வச்சு இடி தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை ஒரு கணக்கு போட்டால் அமலாக்கத்துறை இன்னொரு கணக்கு போடுது. அதிகார வட்டத்தில் இருக்கக்கூடிய மோதல், ஜெயிக்க போவது யார், அதை பற்றி பார்க்க போகிறோம். எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு bjpயில் அரவிந்த் மேனன், சுதாகர் ரெட்டி ரெண்டு பேரை போட்டிருக்காங்க பொறுப்பாளராக. அந்த ரெண்டு பொறுப்பாளர் மேலேயும் இன்னைக்கு bjpயில் அதிருப்தி. தொடர்ந்து ஒன்றுக்கு ஒன்று முடிச்சு இல்லாமல் இருக்கலாம். பட் இந்த மூணு சம்பவத்துக்கு ஒரு முடிச்சு இருக்கும். ஏன்னா ஒரு பக்கம் இன்னைக்கு களத்தில் Annamalai க்கு ரொம்ப மிக மிக முக்கியமான ஒருத்தரை குண்டாஸ்ல போடுவதற்கான வேலை நடந்துட்டு இருக்கும்போது நீங்க குண்டாஸை நியாயப்படுத்த முடியாது. ஏன்னா ஒரு பெண்ணை வந்து அதுவும் ஆண்டாள்னு ஒரு bjpயில் இருக்கக்கூடிய கேடர் கூட்டம் சேர்க்கலைங்கிறதுனால வீடு பூந்து அடிச்சிருக்காங்க. அதில் ஸ்ரீதர்ங்கிறவர் வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. ஸ்ரீதர்ல அந்த அந்த பாதிக்கப்பட்டவங்க யாருனால நடந்தது, உள்ள வந்து என்ன பண்ணாங்க, என்னென்ன வார்த்தையை சொன்னாங்க, வீடியோ ஆதாரம் பகிரப்பட்டிருக்கு. இந்த வீடியோ ஆதாரத்தை bjp இன்னைக்கு இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள் வெளியில விடுவதற்கு எவ்வளவு நேரம் ஆயிரும். அதையும் தாண்டி அங்கித் திவாரி இருக்காங்கல்ல, அங்கித் திவாரி சம்பந்தப்பட்டவர்கள் அங்கித் திவாரியை பற்றி சொல்லக்கூடிய ஒரு வீடியோ வெளியானா அது bjpக்கு டேமேஜ். ஒரு பக்கம் இங்கே இருக்கக்கூடிய திமுக வந்து ஆர் ராஜா அவர்களும் ஏற்கனவே உளவுத்துறை டிஐஜியாக இருந்தாங்க, ஜாஃபர் செட்டு பேசின ஆடியோ 3 வெளியிட்டார். பட் நமக்கு தெரிஞ்சு இந்த ஆடியோலாம் பழையக்கு இப்போ நீங்கள் 2Gன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் இப்போ எடுபடுமான்னு ஒரு பெரிய நீங்கள் பெருசாக இம்பேக்ட் இல்லை பாருங்க, சும்மா சொல்லலாம். ஆனால் பெரிய ஒரு கணக்கு என்னன்னா இதை வைத்து திமுகவை, ஏன்னா நீலகிரி தொகுதியில் ராஜா கேட்டுட்டு இருப்பாரு, அங்கே வந்து எல்முருகன் நிற்கிறாரு அப்படிங்கும்போது ராஜா அவர்களுக்கு குடைச்சல் கொடுப்பதற்கான வேலையாக இருக்கலாம். மற்றபடி இது வந்து பெருசாக டஃப் கொடுக்குற மாதிரி நம்ம நினைக்கல. பட் அப்படிதான் சொல்றாங்க நிறைய பேர், நம்ம நினைக்கல. ஒன்று இன்னும் குறிப்பாக முதல் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறது நம்ம amarprasathreddy இன்னும் தலைமறைவாயிருக்கார். கொஞ்சம் யோசனை பாருங்களேன், தலைமறைவாயிருக்கா, இன்னும் போலீஸ் தேடிக்கொண்டே இருக்கிறது. இப்போ என்ன தகவல்கள் வருது? bjpயில் இருந்தான், மற்ற கட்சியில இல்லை. அதிமுக சைலண்டா இருக்குது. ஏன்னா ஏற்கனவே இந்த மருமகள் பிரச்சனையில பொறுத்த வரைக்கும் அதிமுக போராட்டம் நடத்தினாங்க, அப்புறம் அவங்களை கைது பண்ணாங்க. திமுக அரசு வந்து வேகமாக செயல்படலைன்னு annamalai சொன்னார். இன்னைக்கு தனிப்படை அமைச்சு அமர் பிரசாத் ரெட்டியை தேடும்போது இதுவரை வானதி சீனிவாசன் யாருமே, குஷ்பு வந்து நிறைய பெண்களுக்காக போராடுறவர், அவங்க சைலண்டா இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு நிர்பந்தம் இருக்குல்ல. நாளைக்கு இப்போ குஷ்புட்ட பிரஸ் மீட் யாராவது போனாங்கன்னா என்னங்க அவங்க கட்சி பிரமுகரை வீடு புகுந்து அடிச்சிருக்காங்கன்னா, பெண்கள் அடிச்சிருக்காங்க, நீங்க பொங்கி வரணுமே கேட்டால் என்ன பதில் சொல்லுவீங்க?
சொன்னா Annamalai தரப்புக்கு கோவம் வந்துடும். இன்னும் குறிப்பா Annamalai யே திட்டினாராம், ஏங்க தேவையில்லாம தொடர்ந்து சிக்கல்ல மாட்டிக்கிறீங்கன்ட்டு. இப்ப என்னாச்சு, ஒவ்வொரு ஊராக மாறி மாறி போறாங்க. லேட்டஸ்ட் தகவல் நமக்கு கிடைச்சது, இதை வேணும்னு தான் விட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா உடனடியாக அவர் வந்து முன்ஜாமீன் கிஞ்சாமீன் போய் வேற மாதிரி ஆயிரும். இப்படியே ஓடிட்டு இருக்கட்டும். என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே செந்தில் பாலாஜி தம்பி இதே மாதிரி தான் இடி நல்லா தெரியும். இடிக்கு பிடிக்கணும்னா பிடிச்சிருக்கலாம், உங்களுக்கு தெரியாது. இடி நினைச்சா பிடிக்க முடியாதா? அசோக்க அங்க வராரு இங்க வராரு, இன்னும் சொல்றாங்க கரூர்ல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கிட்டத்தட்ட நமக்கு தெரிஞ்சு 4-5 மாசம் ஆயிடுச்சு. இன்னும் செந்தில் பாலாஜி தம்பி அசோக்கை தலைமறைவா இருக்கார், இன்னும் பிடிக்க முடியல. சம்மன் கொடுத்து அவர் ஆஜராகவில்லை. லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்து அவர் arrest பண்ணியிருக்க முடியும், முடியாதா? நீங்களே சொல்லுங்க. ஒரு போலீஸ்காரர் சாதாரணமா ஒரு பிரச்சனையில மாட்டினாங்கன்னா அவங்க வீட்டுல எந்த பாடுபடுத்தி அவங்கள உள்ள தள்ளுவாங்க தெரியாதா? அப்ப இடி ஒரு கணக்கு போட்டிருக்காங்க, வேற ஒரு கணக்கு. இந்த பக்கம் செந்தில் அமர் பிரசாத் ரெட்டியில இவங்க ஒரு கணக்கு போடுறாங்க. நம்ம எப்பயுமே சொல்ற மாதிரி பாதிக்கப்படுறது மக்கள் தான். amarprasathreddy மோசம் நம்ம ஒரு கமெண்ட் போடுவோம், நல்லவர்னு ஒரு கமெண்ட் போடுவோம். ஆனா அதிகார மட்டத்துல பல நடக்கும். யாராவது கொஞ்சம் யோசிச்சாங்களா? ஏன்னா ஒரு பெண்ணை வீடு பூந்து அந்த பணிப்பெண் விஷயத்துல எவ்வளவு நம்ம கொந்தளிச்சு நம்மளே வீடியோ போட்டோம். திமுக வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும், ரொம்ப கெட்ட பெயராயிரும். முதல்லயே அவங்களை கண்டிச்சிருக்கணும், திமுக தலைமை கண்டிக்கணும். அதனாலதான் அந்த எம்எல்ஏ வேகமாக வந்து எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்ட்டார். அது வரைக்கும் தப்பிச்சார். இன்னும் குறிப்பாக அந்த அதிகார துஷ்பிரயோகம் பண்ணாங்க, காப்பாற்ற பண்ணாங்கன்னு பெருசா எதுவும் வரல, பண்ணியிருப்பாங்க, பெருசா வரல. ஆனா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அமர் பிரசாத் ரெட்டிக்கு நெட்வொர்க் அவ்வளவு வலிமையா இருக்குது. ஏன்னா நம்ம நிர்மலா சீதாராமன் அங்க வந்து அந்த கொடிக்கம்பத்துல அநியாயம், கொடிக்கம்பத்துல அக்குருமம், நைட்டு வந்து வைக்கக்கூடாதுன்னு காவல்துறை சொல்லுது. காவல்துறை வாகனத்தெல்லாம் அடிக்கிறீங்க நீங்கன்னா அப்படி எவ்வளவு தைரியம் இருக்கணும் உங்களுக்கு. அப்போ முன்னாள் ஐபிஎஸ் ஆபீசர்னு Annamalai இருக்காருன்னா அது பதவியில் இருக்கும்போது அவரே அதை நியாயப்படுத்த மாட்டார். எப்படி நியாயப்படுத்துறாருன்னு நமக்கு புரியல. கொடிக்கம்பங்க பிரச்சனை எடுபடவே எடுபடாத பிரச்சனை. அதுக்கப்புறம் ஒரு காமெடி பண்ணாரு, 100 ஒவ்வொரு ஊர்லயும் 100 100 கொடி பொம்மை ஒரு நாளைக்கு நடத்துவோம், 10,000 கொடிக்கம்பம் கடைசியா நடுவோன்னாரு. அதுக்கப்புறம் கொடியே நடலை. அதான் காமெடி. இப்ப எல்லாம் மக்கள்லாம் இந்த வார் ரூம்ல போடுறாங்கல்ல, அதில் போடுறாங்க, கொடி எங்கே, கொடி இல்ல கொடி இருக்கிறது, கம்பம் எங்கே அப்படிங்கிற மாதிரிலாம் கமெண்ட் போடுறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பிரதமர் வந்து இங்க வராரு. வரும்போது அந்த கூட்டம் பிரச்சனை, அந்த பிரச்சனையில amarprasathreddy ஒரு கமெண்ட்லாம் போட்டு பிரச்சனை பண்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இளைஞரணி மாநாடு நடக்கும்போது இளைஞரணி மாநாட்டில் குடும்ப மாநாடு அப்படின்னு திமுகவை கடுமையா இறங்கி பேசுறாரு. ஏன்னா அந்த மாதிரி இருக்கிறதுக்கு bjpயில Annamalai க்கு ஒரு ஃபேவரன்னா அமர் பிரசாத் தான். தவழ்ந்து நெளிந்து உருண்டு வந்து பதவியை வாங்க தெரியாதவர் எங்கள் தலைவர்னு எடப்பாடி பத்தி முதல்ல அவர் தான் போட்டு பிரச்சனையை ஆரம்பிச்சார். அது Annamalai க்கு தெரிந்தா பண்ணியிருப்பாரு. அப்ப அதிமுகவும் பார்த்துட்டு இருக்காங்க அமர் பிரசாத் என்ன பண்ணலான்னு. இந்த பக்கம் கமலாலயத்துல முக்கியமான தலைவரெல்லாம் ஒரு காலத்துல நம்மெல்லாம் bjp வளர்த்தோம், யாருங்க அந்த amarprasathreddy, எங்கிருந்துங்க வந்தாரு?
டக்குன்னு வந்து இவர் பாட்டுக்கு வந்து நான் தான் தலைவராகி விட்டேன்னு இவரே பேசுறாரு. அது Annamalai ஆமாங்க அவர் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தார் தலைவராகிட்டாருன்னு இந்த பக்கம் மீம்ஸு, நான் ஜெயிலுக்கு போறேன் ஜெயிலுக்கு போறேன்னு வடிவேலு பேசுற மாதிரி இந்த பக்கம் amarprasathreddy ஜெயிலுக்கு போயிட்டு வந்தார், ஜெயிலில் இத்தனாவது நாள் சுதந்திரத்துக்காக போனாரா எதுக்காக போனார், அது ஒரு கமெண்ட். திமுக அதிமுக இவரும் ஒண்ணுதான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அமர்பிரசாத் ரெட்டியை இப்போது நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் கிருஷ்ணகிரி பார்டருக்கு அந்த பக்கம் போயிட்டாரு. இப்போதைக்கு உடனடியாக பிடிக்கக்கூடிய வாய்ப்பு நினைச்சா பிடிக்கலாங்க. ஆனா வந்து ஒரு இங்க இருக்கக்கூடிய இன்னும் சில யோசனைகள் தான் இருக்காங்க. பிடிச்சி உடனே இதை வந்து அப்படியே அமைதியா இருப்போம், அப்படியே தலைமறைவு தான். சொல்லுவாங்கல்ல, தலைமறைவாகவே இருக்கிறதுல ஒரு நல்லது தான். எப்படி வந்து ராஜேந்திர பாலாஜி தலைமறைவாகி ஆகி மாட்டினாரோ அந்த மாதிரி தலைமறைவாக விடுவோம். இப்போதானே ஒவ்வொருத்தராக பேச ஆரம்பிக்கிறேன், பேசுவோம். குண்டாசில் போடுறதுக்கு என்னென்ன வேலையோ அதெல்லாம் பார்ப்போம். இது ஒரு பக்கம். எப்படியும் அவர் arrest பண்ணால் அவருக்கு செக் வச்சிருவாங்கன்னு bjp க்கு தெரியும். ஏன்னா ஒரு பெண் வீடு புகுந்து ஒருத்தர் அடிக்கிறார், இது ஃபர்ஸ்ட் கேஸ் இல்லைங்க. ஏற்கனவே கொடிக்கம்பம் பிரச்சனையில இவர் போலீசாரை தாக்க முயற்சித்தாருங்க. அதே மாதிரி இங்கே பிரைம் மினிஸ்டர் வரும்போது இந்த பேனர் வைக்கிறதுல அப்பையும் தாக்க முயற்சித்தாங்க. தொடர்ச்சியாக இவருடைய இயல்பே தாக்குதல் நடத்துவது தான் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போனால் கோர்ட்டு வந்து முகாந்திரம் இருக்குங்கிற மாதிரி சொன்னால் சிக்கலாக போயிடும். ஆனாலும் இது பத்தாது, ஆனாலும் முகாந்திரம் இருக்குங்கிறத கோர்ட்டு ஒத்துக்கணும். தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய பிரச்சனை, வீடு வந்து ஒரு பெண் அடிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இப்போ இந்த கேஸுக்கு வச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு அங்கித் திவாரி கேஸ் உள்ள வருது. என்னங்க இது, உச்சநீதிமன்றம் போனாங்க என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு, ஏங்க நீங்கள் ரெண்டு பேரும் விசாரணை அப்படியே இருக்கட்டும், ரெண்டு பேரும் விசாரிக்காதீங்க, ஒரு முடிவு சொல்லுங்க தமிழக அரசுன்னு சொல்லிட்டாங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது தமிழ்நாடு அரசு ஒரு ரிப்போர்ட்டை தயார் பண்ணுது. என்னன்னு, அங்கே ஏற்கனவே நான் போனோம் பிடிச்சோம், ஏற்கனவே 10 பேர் மேலே தல்லாக்குளம் போலீஸில் வந்து சம்மன் கூப்பிட்டோம், யாரும் வரல. இன்னைக்கு நிலைமையில இதுதான் ஸ்டேட்டஸ்கோ. இப்போதைக்கு அமலாக்கத்துறை கஸ்டடிக்கு போற்றோம், ஆனால் நாங்கள் இருப்போம் அப்படிங்கிறது லஞ்ச ஒழிப்புத்துறையுடைய ஸ்டேட்டஸ்கோ. ஆனால் அவங்களுடைய ப்ரேயர். இதை திடீர் திருப்பமாக நம்ம சொன்னோம்ல இந்த லைஃப் ஸ்பேஸ், அதில் மாட்டிக்கிட்டார் பீட்டர். சாதாரணமாக எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், என்னங்க பீட்டர்னு ஒருத்தர் வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை அவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகுமான்னு பார்த்தா அது பெரிய பிரச்சனையாகும். மிக மிக இங்கே ஆளுகிறவர்களுக்கு நெருக்கமானவர்கள் லிஸ்ட்லாம் அங்கே இருக்குது. 450 கோடி ரூபாய் மட்டும் இங்கே இருக்கக்கூடிய பெரிய அதிகாரிகளுக்கெல்லாம் பணப்பட்டுவாடா நடந்திருக்கு. இதை அமலாக்கத்துறை பிடிச்சிட்டாங்க. இப்போ அமலாக்கத்துறை கையில் ரெக்கார்டு இருக்கு. இந்த பக்கம் அங்கித் திவாரி ரெக்கார்டு இவங்க கையில் இருக்குது. இவங்க விட்டா இவங்க விட்டுருவாங்க. அதனால இது அப்படியே நிற்கிறது. நடுவில் இவர் வேற யாரு, நம்ம அமர் பிரசாத் வேற. அப்ப யார் வேகமாக மூவ் பண்ணுவாரா அப்படியே ஒரு அப்படியே நிற்குது. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே bjpக்கும் திமுகவுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஒன்று போயிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. வெளிப்படையாக பார்த்தா அப்படிதான் தெரியுது, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டு இருக்கு.
எல்லாத்தையும் தாண்டி இந்த 3 விஷயம் போயிட்டு இருக்கும்போது அங்கித் திவாரியும் வெளியில வர முடியாது, நம்ம இவரும் அவர் பேருனா அமர் பிரசாத்தும் உடனடியாக வெளியில வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை, ஒரு விஷயத்துல மாட்டிக்கிட்டாரு. இந்த பக்கம் பீட்டர்னை வச்சு இடி வந்து சில விஷயங்களை பண்ணுது. இந்த முக்கோணம் எப்படி விளைவுக்கு வரும்னு தெரியல. இது ஒரு பெரிய பஞ்சாயத்து போயிட்டு இருக்குது. இது முதல் தகவல். அதான் மறுபடியும் சொல்றோமே, இந்த 2 தகவலும் சமரசமாயிருப்பேன். என்ன கேட்கறாங்க, என்ன சொல்ற, ரெண்டும் சமரசமாயிருங்க. செந்தில் பாலாஜி தூக்கி உள்ள வச்சிட்டீங்கல்ல, அதே மாதிரி அமரை தூக்கி நாங்கள் உள்ள வச்சிரோம். இதெல்லாம் சமரசம். இதுக்கு இதுக்கு வேணா டீல், அதுக்கு டீல் இல்லைங்கிற மாதிரி போயிட்டு இருக்காங்க. ஏன்னா தலைமை ரொம்ப கோபமா இருக்காங்க, நம்மளை பத்தி ரொம்ப மோசமா எழுதிட்டாங்க. இதுல என்னன்னா திமுக ஒரு ஃபேவர் என்னன்னா அதிமுகவும் சப்போர்ட். இதுல எப்படியாவது அமரை தூக்கி உள்ள வைங்கன்னு அங்கேயே நிறைய பேர், bjpல நிறைய பேர். அதனால திமுகவுக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை. டெல்லிக்கெல்லாம் தகவல் போனால் ஒண்ணுமே நடக்காது. ஏன்னா டெல்லிக்கு இந்த வீடியோ போச்சுன்னா என்ன ஆகும், ஏங்க உங்க கட்சிக்காரங்களே அடிச்சிருக்காங்க அப்படின்னா வேற மாதிரி போயிடும். அதனால இந்த விஷயத்தை அமுக்க பார்ப்பதற்கான முயற்சியில் ஈடுபடுறாங்க. இப்பவே அமர் பிரசாத் ரெட்டியான புகார் கடிதங்கள் நிறைய போயிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. இதுல குறிப்பிடத்தக்க என்ன விஷயம், குஷ்பு வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிரதமர் நரேந்திர மோடி அவங்க மாமியாரோட பார்த்தாங்கல்ல, அப்போ நிறைய பேர் கலக்கமா ஏதாவது போட்டு கீட்டு கொடுத்துருவாங்கன்னு. அந்த மாதிரி எந்த சம்பவமும் நடக்கவில்லை. Annamalai தரப்பு அதனால ரொம்ப திருப்தியா இருக்காங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இந்த 3 சம்பவங்களையும் பார்க்குறவங்க ஒரு விஷயம் சொல்றாங்க. இன்னைக்கு தமிழக bjpல நடக்கக்கூடியது என்ன? தமிழக bjpல சீட்டு வாங்குறதுன்னு பார்த்தா பணம் கொடுக்கணும். இந்த சொன்னோம்ல 2-3 ஏரியாவுக்கு வந்து நிறைய பெட்டி கிடைக்கிறதுனால நிறைய பேர் இருந்தாலும் இங்க இருக்கக்கூடிய அந்த இன்சார்ஜ் மேல ரொம்ப அதிருப்தியில இருக்காங்க. அது எப்ப போய் முடியும்னு தெரியல. ஆனாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அமர் பிரசாத்தை சீக்கிரம் நெருங்கி விடுவோம்னு சொன்னாலும் இந்த திருப்பூர்ல வந்து கூட்டம் போடுறது, இந்த விஷயம் இப்ப பிரைம் மினிஸ்டர் வர்றாருல, அதுக்கெல்லாம் கண்டிப்பா கூட்டத்தை திரட்டுவார். ஆனாலும் amarprasathreddy இருந்திருந்தா கொஞ்சம் இவர் ஏன்னா திருச்சி சிவாவும் ஆஃப் ஆயிட்டாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏதாவது பண்ணி மாட்டிக்காதீங்கன்னு Annamalai சொல்லிட்டாரு. தேவையெல்லாம் பிரச்சனைகள் பண்ணி மாட்டிக்காதீங்க அப்படின்னு. அதனால இன்னைக்கு வந்து கமலாலய வட்டாரம் வந்து Annamalai தரப்பு ரொம்ப கப்சிப்புன்னு இருக்காங்க. ஏற்கனவே ஒரு பக்கம் அதிமுக வேகமா ஏத்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, திமுக விட ஏத்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப அமர் பிரசாத்தை நோக்கி வேகமாக முடிச்சுகள் போயிட்டு இருக்குது. எப்பையும் பண்ணலாம், அப்படி arrest பண்ணால் அது கண்டிப்பா குண்டாஸ் வரைக்கும் போகுங்கிறது தான் லேட்டஸ்ட் தகவல். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.